இப்ப எவ பின்னாடியே வந்து நந்தினி எவ பின்னாடியே சுத்திட்டு இருக்க? ஏன் இந்த கரும்பு தோட்டத்துக்குள்ள உள்ள கல்ல வச்சிருக்கேன் நான் அவளை.
நீ ஊரு போய் சேரு, சென்னை போய் சேரு.
எனக்கு அதான் போக தெரியும்.
பாரு, எனக்கு நந்தினி தான் வேணும். நீ மயிரி, நீ எனக்கு தேவை கிடையாது. நான் கிளம்புறேன்.
எனக்கு ஒரு பதில் சொல்லு.
நீ காலையில வம்பு வராத, இது என் ஊரு, உன் காலில் கூட விழுவுறேன், அசிங்க.
பாரு, salem mani வந்து என்ன முட்டாளாகிறதுக்கு ஏதோ நந்தினின்னு ஒருத்திக்கிட்ட பேசிட்டு இருக்கான் பாரு. அதை பாரு, அதை இருக்கு பாரு. கரும்பு தோட்டத்துக்குள்ள போய் நந்தினி யாரு?
ஏ நிஷா, கையெடு, நீ எங்க செல்லாங்க?
என் கால்ல வந்து உளுந்து உளுந்து நீதான் வேணும் நீதான் வேணும்னு சொல்லிட்டு இப்ப எவ்வளவு நந்தினின்னு ஒண்ணு அவ பின்னாடி சுத்திட்டு இருக்க நீ. சீ, உனக்கு எல்லாம் வெக்கமா இல்லை உனக்கு?
உனக்கு எப்படி தெரியும்?
அதுதான் அந்த கரும்பு தோட்டம் எதுக்கு அதுதான் வந்து நின்று இருக்கியா? அங்க யாரா உள்ள இருக்காங்களா என்ன?
ஏ சும்மா வந்தவொடனே காலையில கத்தக்கூடாது. இங்க பிறந்து முதல் மாசமே உன் தொல்லை தாங்க முடியலையே.
யாரு ஏன் தொல்லை இல்ல, உன் தொல்லை. நீ எல்லாரையும் இது மாதிரி சொல்லிட்டு இருக்காதன்னு சொல்லிட்டேன்.
ஏ நீ தான் என்னை ஏமாத்திட்டு போயிட்ட, உன் முடிச்சு தள்ளிட்டு நீ போயிட்ட. இப்ப என்ன மயிருக்கு நீ என்னை தேடி வந்திருக்க?
அப்ப மூடிக்கிட்டு கம்முனு இரு, யாரு வேணான்னு சொல்லிட்டு. அதுனா இவன் வேணாம் அவன் வேணாம்னு சொல்லிட்டு இதுல வேற ஒரு பேர் ஒரு எக்ஸ்ட்ரா ஒருத்தி எடுத்துட்டு வந்து நான் இது பண்ண மாட்டேன்.
ஏ
நீ என் காலில் வந்து உயிர நிஷா நீ தான் வேணும், நீ இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன், ஐயோ நீ தான் வேணும்னு சொல்லிட்டு உயிரா. ஏன்னா இப்படி நடிச்சிட்டு இருக்க? இப்ப எவ பின்னாடியே வந்து நந்தினி எவ பின்னாடியே சுத்திட்டு இருக்க? ஏன் இந்த கரும்பு தோட்டத்துக்குள்ள உள்ள கல்ல வச்சிருக்கேன் நான் அவளை. மூஞ்ச முகரையும் பறிச்சு நீலாம் வந்து ஐயோ கரும்பு கொண்டா என்னத்த சொல்றதுனே தெரியல.
நீ நான் உன்னை வந்து பார்த்தேன், தேடினேன், பிடிச்சேன், காலில் விழுந்தேன், நீ என்னை கழட்டி விட்டு போயிட்ட. அதனால உன்னை நான் தேடி போற பொண்ணோட என்னை தேடி வர பொண்ணு கூட தான் நான் வாழணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஐயோ
நீ போயிட்டு, உனக்கு தேவையில்ல. நீ
ஏய் சொல்றது கிடையாது. ஒருத்தவங்க வேணான்னு சொல்லிட்டு போனா கூட அவங்களுக்காகவே இருந்து வாழ்ந்து காமிக்கணும். ஒன்ன மாதிரியா மேய்ஞ்சுக்கிட்டே இருக்கேன் ஊர் ஃபுல்லா எவ கிடைப்பான்றது. உனக்குலாம் வெக்கமா இல்ல உனக்குலாம்? போறம்போக்கு நீ எல்லாம் எதுக்குடா கடற்கரை? நிஜமா செத்து போயில எங்கன்னா போயிட்டு.
நான் எதுக்கு சாகணும்? இங்க பாரு, நீ நான்
இது மாதிரி ஒரு பொழப்பு பொழக்கிறதுக்கு அடுத்து காலில் இதே மாதிரிதான் ஒவ்வொருத்தவங்க காலில் போய் விழுவியா? ஐயோ நீ தான் வேணும் நீ தான் வேணும் நீ தான் வேணும்னு சொல்லிட்டு
இங்க பாரு, ஏ ஏ ஏ இது என் ஊரு, அசிங்கப்பட்டாத. நீ எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
மயிறு முகரி பண்ணலாம். என்னை பார்த்தா ஒன்னா முட்டாள் மாதிரி இருக்கா உனக்கு?
இங்க பாரு நிஷா, ஒரு விஷயம் நல்லா சொல்றேன் கேட்டுக்கோ.
நாய
நல்லா சொல்றேன், நல்லா தெளிவாக கேட்டுக்கோ. நீ நானும் பழகி 2-2.5 வருஷம் ஆகுது. நீ நான் உன்னை வந்து ஒரு 6-8 ஒரு வருஷமா 1.5 வருஷமா உன்னை நான் தேடி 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 அலைஞ்சேன். நீ என்னை ஏத்துக்கல, அதனால என்னை தேடி வந்த பொண்ணை நான் ஏத்து.
இங்க என்ன உள்ள யாரா ஒளிச்சு வச்சிருக்கேன். அது இந்த டைம்ல வந்து இந்த கரும்பு தோட்டத்துக்குள்ள போயிட்டு வந்து நின்னுட்டு இப்படி நின்னுட்டு
இங்க பாரு, இப்ப எதுக்கு என் ஊர் தேடி நீ என்னை தேடி வந்திருக்க? இங்க பாரு, ஒரு விஷயம் சொல்றேன். அவளுக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேன். நீ நிஷா என்னை ஏமாத்திட்டா, கழட்டி விட்டு போயிட்டா, அவ கூட அலைஞ்சு அலைஞ்சு 10 சோடி செருப்பு போச்சுன்னு சொல்லி நான் புரிய வச்சுட்டேன். சரியா? இப்போ என் லைஃபுக்குள்ள வராத, எனக்கு புது லைஃப் ஸ்டார்ட் ஆயிருக்கு, போயிடு.
ஒரு ஆறு மயிர்னு.
நீ எனக்கு வேணாம், நான் கிளம்புறேன்,
ஏச்சு ஐயையே
நான் கிளம்புறேன்.
எத்தனை தடவை மாதிரி பண்ணிட்டு இருப்ப நீ?
ஏ இங்க பாரு, நீ ஊரு போய் சேரு, சென்னை போய் சேரு.
எனக்கு அதான் போக தெரியும். ஒவ்வொருத்தரும் ஏமாத்திட்டு இருக்காதன்னா மத்தவங்க எல்லாரும் ஏமாத்திட்டு
இங்க பாரு, எனக்கு நந்தினி தான் வேணும். மயிரி, நீ எனக்கு தேவை கிடையாது. நான் கிளம்புறேன்.
ஏய், எனக்கு ஒரு பதில் சொல்லிட்டு போ.
நீ சாவி உனக்கு என்ன பதில் சொல்லணும்?
எனக்கு ஒரு பதில் சொல்லிட்டு போ.
என்ன சொல்லணும்?
என்னன்னு பதில் சொல்லிட்டு போ.
இங்க பாரு, இங்க பாரு, நந்தினிக்கு அவ உண்மையை நான் சொல்றேன், அவளுக்கு நான் வாக்கை கொடுத்து மனசு என் மேல திருப்பி விட்டேன், சரியா?
மயிறு
அவளோட பொறுமையை தான் எடுத்து சொல்லணும், சரியா? இப்ப நீ திடீர்னு வந்து இன்னொருத்தி செட் ஆனோன்னு நீ வந்தீங்கன்னா எப்படி நிஷா? அந்த பொண்ணுக்கு நான் என்ன சொல்லுவேன்? சரி, இங்க பாரு, ஒரு என்கிட்ட வம்புக்கு வராத, இது என் ஊரு, உன் காலில் கூட விழுவுறேன், அசிங்கப்படுத்தாத. நான் அந்த பொண்ணுகிட்ட முடிஞ்ச உடனே நீ என்னை ஏத்துப்பியா? அதை கழட்டி விட்டா?
இப்படி கால்ல உழுந்து உழுந்து அடுத்தவங்களை நீ ஏமாத்துற எல்லாருமே.
சரி, உனக்கு நல்ல முடிவா சொல்றேன், சரியா? சரியா, கூடிய விரைவில் நான் சொல்றேன். அந்த பொண்ணை வந்து நான் வந்து எப்படியா சொல்லி கன்வின்ஸ் பண்ணி மைண்டை மாத்தி விட்டா தான் நான் உன்னை ஏத்துக்க முடியும் மறுபடியும், சரியா? நான் சொல்றேன், நீ ஊருக்கு போய் சரி, நான் சாவி நல்ல முடிவு. இங்கே அசிங்கப்படுத்தாத என்னைய.
நீ ஒழுக்கமா இரு.